பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். அன்பின் உருவான குழந்தை இயேசுவே, உமது மழலைச் சிரிப்பால் எங்கள் வீடுகளில் தங்கியிருக்கும் கவலைகளின் இருளை விலக்கி தெய்வீக மகிழ்ச்சியை இன்று மலரச் செய்வீராக. பிஞ்சு கரங்களை விரித்து எம்மை அணைத்துக் கொள்ளும் உமது அரவணைப்பில் நாங்கள் இழந்த சமாதானத்தையும் ஆறுதலையும் மீண்டும் முழுமையாக பெற்றுக்கொள்ள உதவி புரிய வேண்டுகிறோம். சிறு பிள்ளையைப் போன்ற கள்ளமில்லாத உள்ளத்தை எங்களுக்குத் தந்து பிறரை மன்னிக்கும் உயர்குணத்தையும் அன்புடன் பழகும் மென்மையையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பெற்றுத் தருவீராக. எங்கள் பிள்ளைகளின் கல்வியிலும் அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நீர் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்து அவர்களுக்கு பிரகாசமான எதிர்காலத்தை அமைத்து தருமாறு கெஞ்சி மன்றாடுகிறோம். தீய பழக்கங்களிலிருந்தும் தேவையற்ற பயத்திலிருந்தும் எங்களை விடுவித்து உமது தூய்மையின் ஒளியால் எங்களது சிந்தனைகளை எப்போதும் நல்வழியில் நடத்தி ஆட்கொள்வீராக. எங்கள் இல்லங்களில் மழலை சத்தம் இல்லாத குறையை நீக்கி குழந்தை வரம் வேண்டி தவிக்கும் தம்பதியருக்கு உமது ஆசீர்வாதமான ஒரு செல்வத்தை விரைவில் தந்து மகிழ்விப்பீராக. நோயினால் வாடும் உமது பிள்ளைகளை உமது மென்மையான திருக்கரங்களால் தொட்டுச் சுகப்படுத்தி அவர்களுக்கு புதிய ஆரோக்கியத்தையும் உற்சாகத்தையும் தந்து ஆசீர்வதிப்பீராக. பொருளாதார கஷ்டங்களால் வாடும் குடும்பங்களின் வறுமையை நீக்கி உமது அற்புத கரங்களால் எங்கள் வாழ்வாதாரத்தின் குறைகளை எல்லாம் இப்போதே நிறைவாக மாற்ற வேண்டுகிறோம். நாங்கள் மேற்கொள்ளும் ஒவ்வொரு புதிய பயணத்திலும் நீர் முன்னால் சென்று எவ்வித விபத்துகளும் தடைகளும் இன்றி எங்களை ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் காத்து வழிநடத்திச் செல்வீராக. இன்று உமது பரிந்துரையை தேடி நம்பிக்கையோடு வந்திருக்கும் எங்களை ஒருபோதும் கைவிடாமல் நாங்கள் கேட்கும் எல்லா நன்மைகளையும் பெற்றுத் தருவீர் என்று விசுவசிக்கிறோம். ஆமென். குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பரலோக ராஜாவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியுள்ள தேவகுமாரனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சர்வ வல்லமையுள்ள இறைவனே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உன்னதமான ஆண்டவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை பாதுகாக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
மன்னிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இரக்கமுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சமாதானத்தின் இளவரசே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மீட்பளிக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்துக்கும் பூமிக்கும் அரசனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வெற்றியை கொடுக்கின்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்ல ஆலோசனையின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அற்புதங்களின் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வலக்கரத்தால் என்னை தாங்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கழுகு போல என்னைச் சுமக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கண்மணி போல் என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தியாகத்தின் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். என்னை காக்கும் கன்மலையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நானே வழி, சத்தியம், ஜீவன் என்ற இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பெத்லகேம் குழந்தையான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எதிரிகளிடமிருந்து என்னை காக்கும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தேவ வரப்பிரசாதத்தின் இயேசுவே, இரக்கத்துக்கு இயேசுவே, புனித குழந்தை இயேசுவே, எங்கள் மாற்றானுடைய சோதனையிலேயும் மரண நேரத்திலேயும் உமது திருப்பிதாவை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கைக்கொண்டு நடத்தவும் வேணுமென்று உமது திருப்பாதம் முக்தி செய்து உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.